மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து அரசியல் கட்சிகள் தங்கள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் திண்டுக்கல் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் ஆர் சச்சிதானந்தம் பற்றிய முழு விவரங்களை அளிப்பதற்காக நமது தொகுப்பாளினி ஹரிசாந்தினி வேட்பாளர் டாட் காம் பகுதியில் இணைந்துள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம்.
News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். வேட்பாளர் டாட் காம் பகுதிக்காக உங்களை வரவேற்பது நான் ஹரிணி சாந்தி. இன்றைக்கு தொகுப்புல திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக போட்டியிட இருக்கும் திரு ஆர் சச்சிதானந்தம் பத்தி தான் பார்க்க இருக்கோம். திண்டுக்கல் மாவட்டம் கட்டச்சின்னாம்பட்டியை சொந்த ஊராக கொண்டவர் சச்சிதானந்தம். இவருடைய மனைவி எஸ் கவிதா. இவங்களுக்கு வைஷாலினி, மிருணாலினின்னு இரண்டு மகள்கள் இருக்காங்க. இவர் முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக கட்சியில் உறுப்பினராகவும் முப்பது ஆண்டுகளாக கட்சியின் முழுநேர ஊழியராகவும் பணியாற்றி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியர் மாணவர் சங்கத்தில் மாவட்ட துணை செயலாளராகவும் திண்டுக்கல் நகர தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தில் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இரண்டு வரை மாவட்ட செயலாளராகவும் மாநில செயற்குழு உறுப்பினராகவும் மாநில துணை செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். தன்னுடைய இருபத்தி ஆறு வயதிலேயே காமாட்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவராக தேர்வு செய்யப்பட்டு இரண்டு முறை மக்கள் பிரதிநிதியாக சிறப்பாக பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை தமிழ்நாடு விவசாய சங்கத்தில் மாவட்ட செயலாளராகவும் மாநில துணை செயலாளராகவும் மற்றும் அகில இந்திய கிசான் கவுன்சில் உறுப்பினராகவும் பணியாற்றியிருக்கார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் கட்சியின் திண்டுக்கல் மாவட்ட செயலாளராக பணியாற்றி வருகிறார். அதே பகுதியில் இரத்த தான கழகத்தை உருவாக்கி சிறப்பாக செயல்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் இவரும் முப்பத்தி இரண்டு முறை இரத்த தானம் செய்துள்ளார். பழனியில் உபரி நிலங்களை ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து மீட்டு ஏழை விவசாயிகளுக்கு கொடுக்கும் போராட்டத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருக்கிறார். சுற்றுவட்டார கிராமங்கள்ல இருந்து சிப்காட்டிற்கு நிலம் எடுப்பதை தடுத்து நிறுத்துவதற்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளை திரட்டி போராட்டம் நடத்தி விவசாய விளைநிலங்களை பாதுகாத்தவர். புலையன் இனத்தை மீண்டும் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி கொடைக்கானல்ல துவங்கி சென்னை வரை மக்களை திரட்டி போராட்டம் நடத்தியவர். ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தபோது எந்தவித லஞ்சமும் ஊழலும் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை நடத்தியவர் திரு ஆர் சச்சிதானந்தம். ஒரு நடுத்தர விவசாய குடும்பத்துல பிறந்து மாணவர் சங்கத்திலிருந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி படிப்படியா உயர்ந்து தற்போது மக்களவைத் தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுகிறார். திண்டுக்கல் மாவட்ட மக்களின் மனங்களை வென்று நாடாளுமன்றத்திற்கு செல்வாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.